Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: தேவ வார்த்தை பெற்ற நீங்கள் தரிசனம் பெற்றவர்கள், நிறைவேறியே தீரும். ஆதார வசனம் 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 27வது வசனம். இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படிக்கு நீ சற்றே தரித்து நில் என்றார். தேவ தரிசனம் பெற்றவர்களே, இந்த மேற்கண்ட வாக்கியம் சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலிடம் சொல்லுகிறார். அவன் கழுதையை காணாமல் தேடிக்கொண்டு போனான். கழுதை கிடைத்து விட்டது, கழுதையை பற்றி நீ கவலைப்படாதே என்றான். அவனுக்கு ஆண்டவர் சொன்னபடி, கர்த்தர் சொன்னபடி அவனுக்கு விருந்து வைத்தான். அப்புறம் மறுநாள் சொல்கிறான், உன்னுடைய வேலைக்காரனை முன்னாடி நடந்து போக சொல், நான் உங்களோட ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லணும், நீ தரித்து நில் என்றால் தரித்து நின்றான். அதற்கப்புறம் 10வது அதிகாரத்தில் பார்த்தீர்கள் என்றால், அவன் தைல கொம்பை எடுத்து குப்பி எடுத்து அவனுக்கு அபிஷேகம், ராஜ அபிஷேகம் பண்ணுகிறான். சில தரிசனங்களை சொல்கிறான். அப்படியே அது நடக்கிறது. இதே போலத்தான் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் உள்ளே பெற்றுக்கொண்டால் அது கன்சீவ் ஆன மாதிரி வைக்கணும். ஓடுகிற ஓட்டத்தில் கேலண்டர் வசனத்தை பார்த்துவிட்டு போவது அல்ல. ஆண்டவர் சமூகத்தில் தரித்து நிற்க வேண்டும். அந்த வார்த்தைக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்க வேண்டும். அமைதியாக நேரம் ஒதுக்கி எல்லாவற்றையும் தள்ளி ஒதுக்கி வைத்துவிட்டு தியானத்தோடு கேட்க வேண்டும், வாசிக்க வேண்டும். அது தேவனுடைய முகம், அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை என்பதை மறக்கக்கூடாது. வேதத்தை வாசிக்க அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் இதன் பொருள் கர்த்தர் உங்களோடு பேச போகிறார், இடைவிடப் போகிறார் என்பதாகும். நீங்க பேசுங்கப்பா என்று சொல்வதாகும். வார்த்தை மூலம்தான் பேசுவார். முதலில் வார்த்தையைத்தான் கொடுப்பார், அனுப்புவார். நாம் வேதம் வாசிக்க அமரும் போதே என்னோடு பேசுங்கப்பா என்ற ஜெபத்தோடும் எதிர்பார்ப்போடும் தான் அமர வேண்டும். நிச்சயம் வேதத்தின் வாக்கியத்தை வாசித்துக் கொண்டிருக்கும் போதே நமக்குள்ளே, நம் இருதயத்தில் ஒரு எழுச்சி, ஒரு உந்துதல், ஒரு அனல் போன்ற உணர்வு உண்டாகும். அப்பொழுது உண்டாகவிட்டாலும் நாம் வேற வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வார்த்தையை நமக்கு ஆண்டவர் நினைவுபடுத்துவார். அது உங்களுக்குள் கொடுக்கப்பட்ட ரேமா வார்த்தைகள், நிறைவேறக்கூடிய வார்த்தைகள், ஜீவ வார்த்தைகள். 8000க்கும் மேற்பட்ட வாக்குத்தத்தங்கள் வேதத்தில் உண்டு. அத்தனையும் நம்முடையதாக இருந்தாலும் நமக்கு என்று ஒவ்வொருவருக்கென்று தனித்தனியான வாக்குகள் உண்டு, தரிசனங்கள் உண்டு, உரிமைகள் உண்டு, கட்டளைகள் பிரமாணங்கள் ஏராளம் உண்டு. உள்ளான உங்களது ஆவியில் நீங்கள் எதை உணர்கிறீர்களோ அதன் மூலம் உங்களோடு பேசுகிறார் என்பதாகும். ஒரு நாள் லூக்கா 12ஆம் அதிகாரத்தை நான் வாசித்துக் கொண்டிருக்கும் போது ஒரே இடத்தில் என் கண்கள் நின்றது. அந்த வாக்கியத்தை திரும்ப திரும்ப வாசித்தேன். லூக்கா 12:48. எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும்.
இதையே ஆவியானவர் என்னை திரும்ப திரும்ப அதிலேயே பார்க்க சொன்னார். இதை நான் தியானித்த ஆவியானவரை கேட்டேன். ஆவியானவர் சொன்னது, உன் 2 பிள்ளைகளை குறித்து கவலை இல்லாமல் எல்லையெங்கும் சமாதானம் கொடுத்திருக்கிறேன். உன் எல்லை எங்கும் சமாதானம் உண்டு. சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் அவைகள் நீ உயிரோடு இருக்கிறாய் என்பதற்கு அடையாளம். இதை தவிர உனக்கு என்ன வேலை? வீட்டில் உதவி செய்ய ஹெல்ப்பர் கொடுத்திருக்கிறேன். ஆம், அதிகம் கொடுத்திருக்கிறேன். நீ படுத்து தூங்கிக் கொண்டு ரெஸ்ட் எடுக்கும் காலம் அல்ல. ஒரு டைம் டேபிள் போட்டது போல் கொடுத்தார். இன்ன இன்ன நேரத்தில் இந்தந்த காரியங்களுக்கு நீ ஜெபி. ஊழியத்திற்கு வசனம் வார்த்தை தான் முக்கியம். அதை இந்தந்த கோணங்களில் வாசி மனப்பாடம் பண்ணு என்றார். அன்றிலிருந்து இன்று வரை அதைத்தான் செய்து வருகிறேன். எனக்கு நேரமே போதுவதில்லை. உதாரணத்துக்காக சொல்கிறேன், உங்களை உற்சாகமூட்டுவதற்காக சொல்கிறேன், அவ்வளவுதான். ஏன் வேத எழுத்துக்களுக்கு இவ்வளவு மவுசு? வேத எழுத்துக்கள் பரிசுத்த தீர்க்கதரிசிகளை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் உணர்த்த உணர்த்த எழுதப்பட்டவைகள், சொல்ல சொல்ல எழுதப்பட்டவைகள், தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள். 1500 ஆண்டுகளாக சுமார் 40 பேருக்கும் மேற்பட்ட தீர்க்கர்களை கொண்டு வெவ்வேறு காலகட்டத்தில் இவர்கள் வாழ்ந்தவர்கள் வெவ்வேறு பாஷையில் 66 புத்தகமாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன. மூல பாஷையாக கிரேக்கு, எபிரேய, அரமேய மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டு அவரவர்கள் மொழியில் இப்பொழுது நம்ம கையில் இருக்கிறது பரிசுத்த வேதாகமாக. வார்த்தை இல்லையே நமக்கு வாழ்வு இல்லை. வேத வார்த்தைகள் ஜீவனும் வல்லமை உடையதாக இருக்கிறது. தேவ வார்த்தை கிடைத்தவுடன் இருதயத்தில் வைத்து விசுவாசத்தோடு எனக்கு அப்படியே நடக்கப் போகிறது என்று திரும்ப திரும்ப தியானிக்கும் போது அந்த வார்த்தை உங்கள் இருதயத்தில் மட்டுமல்ல, உங்களது வாழ்வின் எல்லையில் விதைக்கப்பட்டாயிற்று. அந்த வார்த்தை வெளியரங்கமாக பலன் கொடுப்பதற்குள் உங்கள் உள்ளான மனிதன் அற்புதமாக மாற்றப்பட்டிருக்கிறது நீங்கள் காண்பீர்கள். இந்த மாற்றத்தை கொடுக்காமல், நீங்கள் வரவேற்காமல், நீங்கள் அதன் மீது ஒரு அன்பு வைக்காமல் நிறைவேறப் போவதில்லை. பிசா சொல்வதை பற்றி கர்த்தருக்கு கவலை இல்லை, சூழ்நிலைகளை பற்றி கர்த்தருக்கு கவலை இல்லை. அந்த வார்த்தை நீங்கள் எப்படி எடுக்கிறீர்கள்? வார்த்தை ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. சங்கீதம் 19:7. எதை கொண்டும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்க முடியாதுங்க. 119வது சங்கீதத்தில் 176 வசனங்கள் உள்ளன. இதில் மிகவும் அதிகமாக பேசப்படும் சப்ஜெக்ட் என்னவென்றால் தேவ வார்த்தை. 119:25 தாவீது சொல்கிறார், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். கேட்டீர்களா? காடு காடாக குகை குகையாக அலைந்தான். மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்க எனக்கு வாய்ப்பே இல்லை எழும்பதற்கு, உம்முடைய வார்த்தையை சொல்லும் என்றான். அதே அது 119 49, 50 வசனங்களை படித்து பாருங்கள். நீர் என்னை நம்ப பண்ணின வாக்கை நினைத்தருளும், அது என்னை உயிர்ப்பிக்கிறது என்கிறார். வார்த்தையை தான் திரும்ப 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 வார்த்தையை தான் பேசுகிறார்.
ஏன் வசனத்தை இப்படி முக்கியப்படுத்துகிறான்? கர்த்தர் தம்முடைய எல்லா மகிமை பிரஸ்தாபத்தை பார்க்கலும் தம் வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். சங்கீதம் 138:2. இது என்ன மகிமை? யாருக்கு தம் வார்த்தையை கொடுக்கிறாரோ அனுப்புகிறாரோ அது அதனுடைய வேலையை செய்யாமல் அவரிடம் வெறுமனே திரும்புவதில்லை. அவர் எப்படியோ அப்படியே அவர் வார்த்தை. அவர் உண்மையுள்ளவர், வார்த்தை உண்மையுள்ளது. அந்த வார்த்தை செயல்படாமல் தடுக்க எதிர்சக்தி ஏதும் கிடையாது. ஏசாயா 55:11 இதை நம்ம பார்க்கலாம். அப்படியே எப்படியே இதற்கு 55:10 வாசிக்க வேண்டும். மாரியும் உடைந்த மழையும் வானத்திலிருந்து புறப்பட்டு கீழே வந்து அதை வாசித்து பாருங்கள். என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் அப்படித்தான் இருக்கும். அது வெறுமையாக என்னிடத்தில் திரும்பாமல் அதை நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருப்பார் என்றால், பல வாக்குகள் கொடுத்திருப்பார் என்றால், அந்த ரேமா வார்த்தைகள் ஆவியானவருடைய நீங்கள் கேட்டு பெற்றிருப்பீர்கள் என்றால் அது கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். அது வெறுமனே அவரிடத்தில் திரும்புவது கிடையாது. அதுக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. வார்த்தை பெற்ற நீங்கள் தரிசனம் பெற்றவர்கள். ஹல்லேலூயா. தரிசனம் பெற்றவர்களுக்கு மதிப்பு உண்டுங்க. உலகத்தில் இல்லை, பிசாசுகிட்ட இல்லை, பரலோகத்தில் மதிப்பு உண்டு. அந்த வார்த்தை நீங்கள் எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு உண்டு. அப்படி என்றால் என்ன? நிறைவேறியே தீரும். நீங்கள் பரம பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டத்தில் சுமக்கிறீர்கள். இது பிசாசிற்கு உறுத்தும். எப்படியாவது அதை கொத்தி கொண்டு போக முயற்சிப்பான். அது வாய்க்காவிட்டால் அதை தியானம் பண்ண விடாமல் தடுப்பான். அப்படிதான் சொல்லிட்டே இருக்கிறான். நடக்குமா? அதெல்லாம் நடக்காது. உனக்கு நடக்குமா? நடக்காது. சரி, அதையும் ஃபெயிலாகி விட்டால் வேறு திசையில் திருப்பி விடுவான். வார்த்தைக்கு ஆப்போசிட் திசையில். வார்த்தை என்னமோ இப்படி சொல்லுது, ஆனால் உனக்கு நோயே தீர்றதில்லை. வார்த்தை என்னமோ கடன் வாங்க மாட்டேன், கடன் கொடுப்பாய் இருக்குது, ஆனால் உனக்கு எப்போ பாரு தரித்திரம். திசை திருப்புவான். நீங்கள் மட்டும் எத்தனை மோசமான சூழ்நிலையிலும் சரி, நம்பிக்கைக்கு இடமே இல்லை என்றாலும் அந்த பொக்கிஷத்தை, அந்த வார்த்தையை விடாதீர்கள். ஆபிரகாமை போல இவற்றையெல்லாம் எண்ணாமல், மதிப்பு கொடாமல் வார்த்தையையும் அந்த வார்த்தை கொடுத்த கர்த்தரையும் நம்புங்கள், நம்புங்கள், நம்புங்கள். விசுவாசத்தில் உறுதியாகிருங்கள். அது நீங்க தான் செய்ய வேண்டும். அதை மட்டும்தான் சேலஞ்சு, அதை மட்டும்தான் உங்களை பார்க்கிறார். உலகத்தை வெட்கப்படுத்துவார், பிசாசை வெட்கப்படுத்துவார். நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் தாவீது அவனோடு இந்த சகாக்கள் எல்லாம் வெளியில போயிட்டு உள்ள வர்றாங்க. கூடாரம் போட்டுத்தான் இருந்தார்கள் அந்நிய தேசத்தில். வந்து பார்த்தா மனைவிகள் இல்லை, பிள்ளைகள் இல்லை, ஆடு மாடு எல்லாம் அவ்வளவு ஒட்டி கொண்டு போய்விட்டார்கள்.
அவன் பெலன் தீர மட்டும் அழுதான் என்று கற்கிறான். உடனே தன்னை திடப்படுத்தி கொண்டு கர்த்தரிடம் வார்த்தையை கேட்கிறான். நான் திருப்பிக் கொள்வேனா? அதை நான் பின் தொடரட்டுமா? பின் தொடர், நீ திருப்பிக் கொள்வாய் என்று வார்த்தை கிடைத்ததும் உடனே எழுப்பினான் பாருங்கள். வார்த்தை மட்டும்தாங்க அவனுக்கு கிடைச்சது. பின் தொடர், நீ திருப்பிக் கொள்வாய் என்று. அதற்குண்டானதை எல்லாம் கர்த்தர் ஆயத்தம் பண்ணிவிட்டார். 1 சாமுவேல் 30:19 சகலத்தை ஒன்று விடாமல் திருப்பிக் கொண்டான். அந்த வார்த்தையை தடுக்க எவராலும் முடியாது. மத்தேயு 8:8 உங்களுக்கெல்லாம் தெரிந்த நூற்றுக்கு அதிபதி கேட்கிறான். அவனை யூதனா, அவன் சர்ச்சுக்கு போறவனா, அவன் வேதம் வாசிக்கிறவனா, என்ன முறைமையை கையாளுறவன், ஏதும் கிடையாது. ஆனால் அவன் சொல்லுகிறான் இயேசுவிடம், நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, என் வேலைக்காரன் பிழைச்சுக்குவான். இயேசு அவ்வளவு சந்தோஷம், அதை பாராட்டுகிறார். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் இஸ்ரவேலிலும் காணவில்லையே என்று. வார்த்தைக்குள்ளே உங்கள் வாழ்வை நீங்கள் காலம் பழகி கொள்ள வேண்டும். இப்போ இருக்கிற சூழ்நிலையை நீங்கள் பார்க்காதீர்கள். அந்த வார்த்தை என்ன சொல்கிறது அதற்குள் பாருங்கள். உயர்வு என்றால் உயர்வை பாருங்கள். அதற்கு தகுந்த போல உங்களை நீங்களே மாற்றிக்கொள்வீர்கள். ரோமர் 8:30 என்ன சொல்கிறது? அழைத்தவர், முன்குறித்தவர், அழைத்தவர், நீதிமான்களாய் மாற்றினவர், மகிமைப்படுத்தி. நீதிமானோட மாற்றம் நிறுத்தி இருக்கலாம், போதும் நம்மளுக்கு அதோட. அதை என்ன மகிமைப்படுத்தி இருக்கிறார்? இது என்ன மகிமை? வார்த்தையை கொடுத்து, வார்த்தையை கொடுத்து, கட்டளைகளை கொடுத்து நம்மை உருவாக்கி உருவாக்கி அவர் என்ன திட்டம் சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை அடைய விடாமல் விடுவதே இல்லை அவர். அதுதான் மகிமை. நம்மை மகிமைப்படுத்த அவர் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். அந்த வாக்கை நாம் ஏற்றுக்கொண்டால் நம்ம தேவனை மகிமைப்படுத்துகிறோம். நம்பினால் அவரை மகிமைப்படுத்துகிறோம். அறிக்கை செய்தால் மகிமைப்படுத்துகிறோம். நாம் அது அப்படியே எனக்கு ஆகும் என்று எதிர்பார்ப்பீர்களானால் நீங்கள் மகிமைப்படுத்துகிறீர்கள். தேவனை மகிமைப்படுத்துங்கள், நீங்கள் மகிமை அடைவீர்கள். வார்த்தை தான் நாம் தரித்து நின்று அமர்ந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். ஓடுற ஓட்டத்தில் அல்ல. நம் ஆவியை வார்த்தைக்கு காண்பிக்க வேண்டும். அதாவது நாம் ஏக்கம் இருக்க வேண்டும். நாம் அமர்ந்து வார்த்தையை வாசித்து எனக்குள் காட்டுங்கப்பா என்று கேட்க வேண்டும். வார்த்தை நம்மளை துரத்தாது. வார்த்தை என்ன சொல்கிறதோ அதுதான் நீங்கள். சூழ்நிலை, பிசாசு, உலகம், உங்கள் உணர்வு சொல்வது அல்ல நீங்கள். ஆபிரகாம், யோசேப்பு, தாவீது தரிசனம் பெற்றவர்கள், வார்த்தை பெற்றவர்கள். அவருடைய பாதையை பார்க்காதீர்கள். எல்லாருக்கும் அப்படி ஒரு பாதை உண்டு. அழுகின் பள்ளத்தாக்கு உண்டு. இடர்கள் வராமல் போவது கூடாத காரியம் உண்டு. ஆனால் அந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அது நிறைவேறியே தீரும். வார்த்தை ஜெயிக்க, உங்களை ஜெயிக்க வைக்கும். தரிசனம் நிறைவேறும். அப்படியே நீங்கள் நிறைவேறும், உங்களுக்கு நிறைவேறும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வார்த்தை, விதைக்கப்பட்டுள்ள வார்த்தை, அந்த வார்த்தைக்கு ஜெபம், விசுவாசம், அறிக்கை, எதிர்பார்ப்பு. இந்த தண்ணீரை ஊற்றுங்கள். அமைதியாக உங்கள் சொந்த வேலையை பாருங்கள்.
வார்த்தையின் வல்லமையை தடுக்க இனி ஒரு எதிர் வல்லமை கிடையாது. நீங்கள் பெறுவீர்கள், தரிசனத்தை அடைவீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் தகப்பனே, நீர் கொடுத்த வாக்கும் இருதயத்தில் இருக்கிறது. அடைய வேண்டியவற்றை அடைந்தே தீருவேன். வேண்டாதவைகளை உடைக்கப்படும், அவசியமானவைகள் எனக்குள்ளே உருவாக்கப்படும். வார்த்தையினாலே சாட்சியாக நிற்பேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு தேவ வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை மாத்திரமே தியானிப்பேன்.